ஐயா அவர்கள் நமக்கு உடலோம்பல் இறை வழிபாடு என்னும் தலைப்பிலே நமக்கு நல்லதொரு சிந்தனை உரையை வழங்க நோர்வே மனவளக்கலை மன்றத்தின் சார்பாக அன்பிற்குரிய ஐயா அவர்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் சந்திரன் ஐயா.
வாழ்க வளமுடன் அம்மா. மிக்க நன்றிகள் அம்மா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்,
வாழ்க வளம். நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உடல் என்னும் தரிசு நிலத்தில் உயிர் என்னும் பயிருக்கு அறிவொளி எனும் நீர் பாய்ச்சி அதை உலகிற்கு வித்திட்டாய். குருவடி சரணம். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் வாழ்க வளமுடன் என்ற இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறேன். இன்றைய சிந்தனையான உடல் ஓம்பல் இறை வழிபாடு என்பதனை நம் குருமகான் vethathiri maharishi அவர்களே சூக்குமமாக எழுந்தருளி அவரே அந்த சிந்தனையை கொடுத்து நம் அனைவரின் சிந்தனையையும் மேலும் உயர்த்துவாராக. முதலில் இன்று நமக்கு நிறைவேற்று தவமாகிய துரியாதீத தவம் இயற்றிய நம் அனைவருக்கும் ஆற்றலை பெருக்கிய நம் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய பேராசிரியர் அருள்நிதி நேசமலர் அம்மா அவர்களை வாழ்த்தி மகிழ்வோம். பேராசிரியர் அருள்நிதி நேசமலர் அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தந்தைதாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன். அப்புறம் அந்த உடல் வளரணும், அது நல்லபடியா வளர்க்கப்படணும், பேணி பாதுகாக்கப்படணும். அப்புறம் உலகிற்கு வந்தது நோக்கம் தெரியணும், அதாவது இறைநிலையை உணர்ந்து அதை அடைதல். அதற்கான வழிமுறைகள் தான் பக்தி யோகத்தில் இறை வழிபாடு, பிறகு ஞான யோகத்தில் நமக்கான ரிசல்ட். சரி, இப்ப தலைப்புக்குள்ள போவோம். அதாவது maharishi என்ன சொல்லி வர்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த அதாவது அடிப்படையா வந்து நமக்கு வந்து திருமூலர்கள் இருந்து ஆரம்பிச்சு கொடுக்கலாம். அப்புறம் இடையில திருமூலருக்கு அப்புறம் நம்ம குருவும் வர்றாரு. உள்ளம் ஒரு, அதாவது என்ன உள்ளத்தை பத்தி உடலுக்கு அடிப்படையே வந்து என்ன சொல்றாருன்னா, உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பே ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளை தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளா மணி விளக்கே அப்படின்ட்டு திருமூலர் சொல்றார். அது வந்து நமக்கு மகரிஷிக்கு அது ஒரு ஆனா அடிப்படையில ஆனா போட்ட மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம குரு என்ன சொல்லி வர்றாரு அப்படின்னா, இந்த உடல் ஓம்பல் இறை வழிபாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பை எடுத்துக்கிட்டு அதுல ஓப்பனிங்ல என்ன சொல்றாருன்னா, சாப்பாட்டை தான் கொண்டு வந்துடுறாரு. இவ்வளவு சாப்பிட்டா போதும், நன்கு ஜீரணமாகும், உடல் நன்றாக இருக்கும் என்று தெரிந்து அளவோடும் முறையோடும் சாப்பிடுவோம் தானே. ஆனால் சுவையாக இருக்கிறது என்று அதிகமாக சாப்பிட்டால் விளைவு, அதை ஜீரணிப்பதற்கு வேண்டிய அதிகப்படியான அமிலம் எங்கிருந்து சுரக்கும்? பற்றாக்குறையின் காரணமாக உணவு செரிக்காமல் தேங்கி போவதால் புளித்து போகிறது. அது வயிற்றில் புண்ணை உண்டாக்கி துன்பம் தருகிறது. மனிதன் அறியாமையால் செய்யும் தவறுகள் தான் துன்பமாக விளைகிறது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. தவறு எப்படி செய்யறான்னா அவனுடைய அறிவினுடைய ஏழ்மைத்தனம்னு தான் சொல்லணும். அப்புறம் இறையின் ஆற்றலால் எல்லாம் சரியாகத்தானே நடக்கிறது. இதெல்லாம் குரு சொல்லி வர்றாரு பாருங்க. ஆனால் நாம் ஆசையினால் மறதியினால் இறைவனின் செயலை மறந்ததினால் அதிகமாக சாப்பிடுகிறோம். அந்த இடத்துல வாய்க்கு நல்ல ருசியா இருக்கா போட்டு விளாசி தள்ளிடுறோம். அப்போ என்ன ஆகுது? அது இறைவன் போட்ட கணக்கு ஒண்ணு, நம்ம செய்யக்கூடிய செயல் ஒண்ணு. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது? இறைவனின் செயலில் நாம் குறுக்கிடுகிறோம். அப்போ ரிசல்ட் உறுப்பு கெட்டு போகுது, அதன் விளைவு துன்பம். அப்போ இறையருள் எல்லா செயல்களிலும் கலந்து சரியான பலனைத்தான் தந்து கொண்டே இருக்கிறது. அதை போய் நம்ம அது குறுக்க நின்று அதை தடுத்தோம்னு வச்சுக்கோங்க, வரக்கூடியது என்ன? துன்பம் தான். அதை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறார் குரு. ஆக அப்ப இதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இறைவனுக்கு பயந்து நம்ம நடக்க வேண்டும் அப்படின்னு முன்னாடி சொல்லியிருக்காங்க பெரியோர்கள். அப்ப அந்த இதையும் நம்ம நினைவு வச்சுட்டாலே போதும், நமக்கு வந்து இப்ப துன்பங்கிறது வராது. அப்போ துன்பம் வரலன்னா என்ன அர்த்தம்? அட்லீஸ்ட் நமக்கு துன்பம் வராம இருந்தாலே அது இன்பம் தானே. அப்ப இந்த நிலைய மனசை வந்து நம்ம இந்த உணர்வு பூர்வமா இந்த பாயிண்ட மைண்ட்ல வச்சுட்டோம்னு சொன்னா அந்த இடத்துலதான் இறை உணர்வு வருகின்றார் நம்ம குரு. அப்போ இதுலதான் திருப்பி என்ன திருப்பி சொல்றாருன்னா, இந்த ஐந்தில் அளவு முறை, இந்த உடலுக்கு உணவு, ஓய்வு, பால் உறவு, எண்ணம், உழைப்பு, இந்த ஐந்தையும் அலட்சியம் செய்யாமல், அதிகமாக அனுபவிக்காமல், முரணாக அனுபவிக்காமல், இதுதான் ரொம்ப முக்கியம், நாம் பார்த்துக் கொள்வோம். அப்ப அப்படி செய்யும்போது என்ன ஆகுது? உடல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனுடைய அடுத்த ஸ்டெப் என்ன போகுது? மனசு நல்லா இருக்கு. அப்புறம் அடுத்தாப்புல என்ன போகுது? அறிவு வந்து நல்ல தெளிவு நிலை அடையுது. தெளிவு நிலை அடையும் போது உடல் நலம் காக்கப்படுகிறது. ஆக இப்படிதான் எப்படி கன்க்ளூட் பண்றாருன்னா குரு, உடலை நலமாக வைத்துக் கொள்வதும் இறை வழிபாடுதான் அப்படிங்கிறாரு. இப்ப இன்றைக்கு தலைப்பே அதான் நமக்கு. எனவே உடலோம்பல் என்பது உடலை நலமாக பாதுகாப்பது. இந்த உடலை கொடுத்தது, அந்த உடலுக்கு மூலம் பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் வழி அப்படியே நம்ம இப்ப வச்சுட்டு பின்னாடி பின்னோக்கி போனோம்னு வச்சுக்கோங்க, அது போய் நிற்கும் இடம் எங்க? சுத்த வெளி என்று சொல்லக்கூடிய இறைநிலை. ஆக இறைவன் கொடுத்த உடலை நன்றாக வைத்துக் கொள்வது அதுவே அவனுக்கு நாம் சொல்லும் நன்றியும் அவனை வழிபடுவதும் ஆகும் என்கிறார் நம்ம குரு. அடுத்தாப்புல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு இடத்துல ஒரு அந்த பஞ்சபூதங்கள் வரும்போது அதுல இன்னொன்னு கூட நம்ம சொல்றாப்புல, இந்த காயம்னு சொல்லலாம், அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ காய நம்மளுடைய maharishi தான் அந்த kayakalpaத்திலே அது வருது. அதுல அப்படி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, திருமந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இக்காயம் நீக்கி இனி ஒரு காயத்தில் புக்கு பிறவாமல் போம் வழி நாடுமின் அப்படிங்கிறது திருமந்திரம். அதாவது காயம் என்பது உடம்பு நமக்கு தெரியும். இந்த உடம்பை விட்டு சென்ற ஆன்மா இன்னொரு உடம்பை சாராமல் இருக்கும் வழியை தேட வேண்டும், மறுபிறவி ஆண்டாம் அப்படிங்கிறது. இதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய ஒரு தன்மை. அதாவது இதை வந்து ஞானிகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது பிறவி தொடர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உடம்பிற்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, உடம்பிற்கு முதுமை நோய் வரத்தான் செய்யும். திருமூலருடைய வாசகங்கள். இந்த உடம்பு அழிவதற்குள்ளே தலைவனை பற்றி இறைநிலையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உடம்பு இருக்கும் பொழுதே உடம்பை பற்றி அறிந்து ஆன்மாவை பற்றி அறிந்து ஆன்மாவை வசப்படுத்தி கொள்ள வேண்டும். பிறவி என்பது பிணியாகும். பிறவிங்கிறது பிணி தானே, நோயா கண்டினியூஸ் எக்ஸ்டென்ஷன், அது பிணி. மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடாதுங்கிறார் திருமூலர். அதே மாதிரி இந்த இது பாருங்களேன், இந்த இன்னொரு இடத்துல திருவாசகம் என்ன சொல்லுது பாருங்க, அதாவது ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படிங்கிறது திருவாசகம். அதாவது ஊனினை உருக்கி அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, புற உடம்பை மூலக்கனல் கொண்டு உருக்கி ஒளி உடம்பை பெற்றவர்களே மரணமில்லா பெருவாழ்வை பெற்றவர்களாவார்கள் அப்படிங்கிறது இவர் சொல்றது. வேறு திருவாசகத்தை திருவாசகம் சொல்லுது. இப்ப அந்த வகையில இங்க வந்து நம்ம குருமகான் தந்ததுலயும் kayakalpa பயிற்சியிலும் என்ன வருது, இந்த மூலக்கனல்னு சொல்லுது பாத்தீங்களா? எப்படி நமக்கு வந்து அஸ்வினி முத்திரையில வரக்கூடிய சமாச்சாரங்கள் இது போல. அதுபோல ஆன்மாவை வசப்படுத்துகின்ற மக்கள் புற உடம்பை மூலக்கனல் கொண்டு உருவாக்குவார்கள். புற உடம்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், நம்ம உடல் தான். தொடர்ந்து விடாமுயற்சி கொண்டு சிக்கன பிடித்தேன் அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். அவருடைய வார்த்தைகள் வந்து வாசகம் அந்த அளவுக்கு ஒரு அருமையான வாசகம். ஆன்மா உடம்பை விட்டு நீங்காத அளவிற்கு வாய்ப்பை தேடி நாட வேண்டும்னு சொல்றாரு. ஆக நம்ம kayakalpa பயிற்சி ஒரு மகான் கொடுத்தது பார்த்தீங்களா, அதுல ஆன்மா என்கிற உயிர் மட்டும் இல்லாமல் உடலொம்பலும் நிகழ்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய தன்மை. ஸோ அப்படிலாம் வரும்போது இன்னொரு இது கூட இதுலயே எடுத்துக்கலாம். அதாவது ஞானிகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆதியில தோன்றிய அருணகிரிநாதர் சொல்றாரு பாருங்க, நாதவிந்து கலாத்தி நமோ நம என்கிறார் மகான் அருணகிரிநாதர். அதாவது ஆதியில் தோன்றிய நாதவிந்து ஆகிய ஒன்றுதான் இந்த உடம்பு. உடம்பு என்பது உயிரோடு சேர்ந்து வந்துள்ளது. இந்த உடம்பு எப்படி வந்தது என்பதை எப்பொழுது அறிந்தாயோ, அருணகிரிநாதர் சொல்றாரு, இந்த உடம்பு எப்படி வந்தது என்பதை எப்பொழுது அறிந்தாயோ அப்பொழுதே உடம்பை காப்பாற்றி கொள்ளக்கூடிய வல்லமை உனக்கு வந்து விடும் என்கிறார் அருணகிரிநாதர். அப்போ நம்ம குரு வந்து அதுதான் சொல்றார், மாறி மாறி அது சொல்லக்கூடிய அதுதான். எப்படின்னா, இப்ப இந்த சொல்றாரு இல்லையா, பஞ்சபூதத்தினால உடம்பை அதே பஞ்சபூதத்தின் துணை கொண்டே வெல்ல முடியும் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம உடம்பே பஞ்சபூதத்திலான கூட்டு தானே. இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த உடம்பு எதனால வந்துச்சு? காமத்தால் தோன்றியது. வருதில்லையே ஆரம்பத்துல, தந்தை தான் ஈரோடல். ஆக காமத்தால் தோன்றிய உடம்பு, நம்ம காமத்தில் அந்த காமத்தால் தோன்றிய உடம்பை காமத்தில் தான் காமத்தை கொண்டுதான் அதை வீழ்த்தணும் அப்படிங்கிறப்பல. அது மட்டும் இல்லாம அந்த உடம்பு என்ன செய்யும், நம்மளை வீழ்த்துறதுக்கே அந்த காமம் தான் வந்து நமக்கு முன்னாடி நிற்கும். ஆக எவன் எதிரியோ அவனை கொண்டே அவனை வெல்ல வேண்டும். காமத்தை காமத்தால் வெல்ல வேண்டும் அப்படிங்கிறது இப்படிதான் வந்து ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக மனதை எண்ணத்தை எண்ணத்தால் தான் வெல்ல வேண்டுங்கிறார் நம்ம குருவும் அதே தான் சொல்றாரு. எப்படி அதை சொல்றாரு இல்லையா அடிக்கடி, அடக்க நினையாமல் அதை நம்ம வந்து அறியத்தான் நினைக்கணும் அப்படிங்கிறது தானே குரு அடிக்கடி சொல்லக்கூடிய வாசகங்கள். ஸோ அந்த வகையில இப்ப முழுக்க முழுக்க நமக்கு வந்து இன்னைக்கு இந்த உடல் பற்றிய சமாச்சாரங்கள் தான் நிறைய மகான் சொல்றாரு. ஊனுடலே வாகனம்ங்கிறது இடத்துல தலைப்புல வரும்போது என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக நோக்கத்துல உடல்நலத்தின் அவசியத்தை ஆராயணும். கண்டிப்பா அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும், உடலை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத. இதுவரை மனிதனிடம் ஏற்பட்டுள்ள களங்கங்கள் பாவப்பதிகள் நீங்கினால்தான் உயிருக்கு வீடு பேர். இப்ப உடம்பு இருக்குன்னு சொன்னா செல்கள், நம்ம செய்யக்கூடிய பாவப்பதிகள் ஒன்னொண்ணுமே வந்து அந்த செல்கள்ல பதியுது அப்படிங்கிறது நமக்கு குரு சொன்னதும் சரிதான், விஞ்ஞானபூர்வமாகவும் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அதை புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக பாவப்பதிவுகள் நீங்கினால்தான் உயிருக்கு வீடு பேரு, விடுதலை கிடைக்கும். பாவப்பதிவுகள் எப்படி போகும்? உடலை எடுத்தால்தான் அந்த பாவப்பதிவுகள் துன்பமாக அனுபோகமாகி நீங்கும். அல்லது yoga சாதனைகள் மூலம் நீக்கிக் கொள்ளலாம். சொல்றாப்புல இல்லையா? அதாவது நம்ம உடல்ல நோய் வருதுனாலே அங்க என்ன செய்யுது, களங்கங்கள் நீங்க இருக்குன்னு அர்த்தம். அந்த களங்கங்களை போக்குறதுக்கு நோய் மூலமா நம்ம அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமா நம்ம களங்கத்தினுடைய தன்மைகளை எஃபெக்ட் நம்ம குறைக்க முடியும், நம்ம சந்ததிகளுக்கு கொண்டு போகாம இருக்க முடியும். ஆக நம்ம பண்ணின பாவப்பதிவுகளை நம்மளே போக்கிக்கிறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அர்த்தம். அப்போ இதுக்குதான் வந்து இந்த உடலை உயிர் எடுத்து வந்துச்சுங்கிறது நமக்கு தெரியும், மகான் சொல்லியிருக்காரு. இப்போ உயிர் தன் மூலத்தை அறிந்து கொள்ள எடுக்கின்ற முயற்சிக்கும் இந்த உடல் தேவைப்படுகிறது. இப்போ உடலுடைய தன்மைகள் என்னெல்லாம் வருது அப்படின்னு சொன்னா, உடல் இருக்கு, அதுக்குள்ள உயிர் இருக்கு. அந்த உயிர் வந்து அடிப்படையா எங்கிருந்து வந்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தா உடல் இருந்தா தானே, உயிர் மட்டும் இருந்து ஒன்றும் பண்ண முடியாது, உடலுக்குள்ள உயிர் இருக்கு. ஆகவே உடலை உயர்வாக கருதி சீர்கேடு அடையாமல் போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் இறை நோக்கிய இறை வழிபாடு என்கிற ஆன்மீக பயணம் தடைபடாமல் இருக்கும் அப்படிங்கிறார் நம்ம குரு vethathiri maharishi. இப்போ கோயிலுக்கு போறோம், அங்க எதுக்கு போறோம்? இறை வழிபாடு செய்யத்தான் போறோம். அந்த இடத்துலதான் நம்ம அடிக்கடி கேள்விப்படுறதுதான் ஊன் உடம்பே ஆலயம். இப்போ ஊன் உடலே வாகனம் என்றும் maharishi வந்து ஒரு இடத்துல சொல்றாரு. அந்த இப்ப அந்த உடல் தான் வந்து வாகனம், வாகனம் தான் வந்து நமக்கு எல்லாத்தையுமே எடுத்து இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது. அத மாதிரி இன்னும் ஒரு இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இறை உறவு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டத்துல இறை உறவை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு maharishi அடிக்கடி சொல்றாரு. அதாவது இறைவனோட எப்பவுமே நம்ம கான்டாக்ட் இருக்கணும். அதாவது கனெக்ட் கான்டாக்ட்ங்கிற வருஷம் வருது பார்த்தீங்களா, அதுல கனெக்ஷன்ல தான் இருக்கணும் அப்படிங்கிறது. கான்டாக்ட்ங்கிறது வேற விஷயம், அது வந்து பெர்சன்டேஜ் கம்மி, வெறுமனே 1/4 கூட வச்சுக்கலாம். இப்ப கனெக்ஷன்ல இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் வந்து மகான் தந்த ஒரு தவம், தவத்துக்கு அடிப்படை வந்து தேவை அப்படின்னு சொன்னா உடல் உயிரும் கண்டிப்பா அங்க இருக்கணும் அப்படின்னு. ஆக இறை உறவை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அப்படி சிந்திச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, அந்த உறவு தான் <clears throat> நம்மகிட்ட ஏற்கனவே இறைவன் தான், நாம தானே இறைவன், நம்ம தானே, நமக்குள்ளதானே இறைவன் இருக்கிறாரு. அப்ப அது எதுக்குன்னு கூட நம்ம நினைக்கக்கூடாது. அப்ப நமக்குள்ள இருந்தாலும் கூட அதை உணர்ந்து கொள்ளும் போது எப்படி நாம் அவனை நினைக்காமல் இருந்தாலும் கூட எனக்குள்ளாகவே அறிவாக, உயிராக, இல்லமாக, உள்ளமாக. இல்லம் என்றால் உடல், இந்த இடத்துல ஊன் உடம்பே சொல்லும் மாதிரி உள்ளம் என்றால் உயிர். ஆக இப்படி இருக்கக்கூடியவன் அவனே தான் என்ற ஒரு தெளிவு ஏற்பட்ட பிறகு அவன் வேறு நாம் வேறு அல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, நாம் எல்லாருமே இறைவன் தான் அப்படிங்கிறது. உடல் வெவ்வேறாக இருந்தாலும் இணைப்பு உயிர் மூலம் ஆதி தொட்டு நாம் அனைவருமே சகதெய்வங்கள் தான் என்கிறார் நம்ம குரு. அது மாதிரி இப்ப அந்த ஊன் உடம்பே ஆலயன் வரக்கூடும் போது என்ன அப்படின்னு வருதுன்னு சொன்னா, உடலும் உயிரும் இசைந்து இணங்கி இயங்கும் நிலையில் வாழ்ந்து வருவன் தானே மனிதன். அற்புதமான தொகுப்பாக உள்ள உடல் அமைப்பு. நம்மளுடைய உடல் அமைப்பு இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த ஸ்ட்ரக்சர் யாருக்கும் எங்கேயும் கிடைக்காது. முந்து நிக்கிறதுக்கு ஷோல்டரு, கை கால்கள், நம்ம அத்தனை உடம்பு வெயிட் பூரா தாங்கக்கூடிய காலினுடைய தன்மைகள்லாம் ரொம்ப வியப்பா இருக்கு. ஆக இந்த அமைப்பு, உடல் அமைப்பு அந்த மாதிரி இருக்கு. வியத்தகு ஆற்றல்களை உள்ளடக்கமாக கொண்ட உயிர் சக்தி, குறுகியும் விரிந்தும் நுணுகியும் இயங்கத்தக்க அறிவுத்திறன், இவை லட்சக்கணக்கான ஆண்டுகளாக கரு மூலம் பிறவி தொடராக மேலும் மேலும் சிறந்து மிகவும் உயர்ந்த நிலையில் கண் மேல நல்ல வளர்ந்திருக்கு. அறிவின் உயர்வு பெற்று உயிரின் மதிப்பும் சிறப்பும் உணர்ந்து நிறைவு பெறுவதே மனித பிறவி நோக்கம் எனினும் அது வெற்றி பெற, இப்ப இந்த நம்முடைய நோக்கம் அதுதான், அறிவு உயரணும், உயிரினுடைய மதிப்பு கூடணும், அது நல்ல சிறப்படையணும்னா அதுக்கு அடிப்படை என்ன சொல்றாரு குரு, அது வெற்றி பெற உடலை நலமோடும் வளமோடும் வைத்துக் கொள்ள வேண்டியது அது மிக மிக அவசியம் அப்படிங்கிறார் குரு. அப்போ அந்த உடலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அது மாதிரி இந்த இறைவனின் கருவி அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த இடத்துலயும் ஒரு இடத்துல ஒண்ணு சொல்லி வர்றாரு நம்ம குரு. அதாவது ஒரு குடும்பமானாலும் சரி, தனி மனிதனானாலும் சரி, அல்லது சமுதாயமானாலும் சரி, ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து இந்த உடம்பை வச்சு கண்டிப்பா மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது. எல்லாருக்குமே ஆக்கத்துறையில ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்க முடியும். இந்த உடம்பு இருந்தா எப்போ உடல் நல்லா கெதியா இருந்தா தான் நம்ம அந்த உடலை வச்சு மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும். இந்த தத்துவம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப விஞ்ஞானத்திலையும் அதை நினைக்கிறாங்க, உடம்ப பாத்துக்கணும் அப்படிங்கிறது. இப்பெல்லாம் நிறைய காலகட்டங்கள்ல பாருங்க, உடம்ப பாத்துக்கிறதா இருந்தா முதல்ல நம்ம மகான் தான் நீ உனக்கு இந்த லங்ஸை சரியா வச்சுக்கோய்யா, மூச்சு போய் லங்ஸை சரியா வச்சுட்டீங்கனால உனக்கு நோயே இல்லை அப்படிம்பாப்புல. அப்ப லங்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் நம்ம குரு வந்த மூச்சு பயிற்சி. ஆக ஏன் விஞ்ஞானத்துக்கும் சரி, உளவியல் தத்துவக்கும் சரி, வாழ்க்கைக்கும் சரி, எதற்குமே வந்து இந்த பாயிண்ட் வந்து முரண்படாத அளவுல தான் இருக்கு. உலகத்துல இதுவரைக்கும் தோன்றி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எந்த மதத்திற்கும் அது முரண்பாடானது ஆகாது அப்படிங்கிறார் குரு. ஏன்னா உடல் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. உடலுக்கும் வயசாகும், ஆனா மனசுக்கு ஆகாது.
புறத்தாக்கல் உடலுக்கு வரும், அதை எதிர்த்து தாக்கி உடலை நலமாக வைத்துக் கொள்ளத்தான் நமது மகான் தந்த மனவளக்கலை பயிற்சி. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அது மாதிரி இப்ப அந்த காலத்துல பெண்களுக்கு நடனம் கற்றுக் கொடுத்தார்கள், ஆண்களுக்கு ஸ்போர்ட்ஸ், எல்லா விதமான விளையாட்டுகளையும் வற்புறுத்தி சொல்லி வச்சாங்க. இது ஒரு அளவுல மறைமுகமாக எல்லாருக்கும் உடற்பயிற்சி தேவைங்கிறத தான் எடுத்துக்காட்டுது. இது மகான் வந்து அழகாக அவருடைய ஓரலா சொன்னக்கூடிய வாசகங்கள் இது. எனவே நடனம் அல்லது ஸ்போர்ட்ஸ் நமக்கு கண்டிப்பா தேவை. ஆனா உடற்பயிற்சி பற்றி தெரிந்து கொண்டால் அதை வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். ஏன் இப்ப நடனம்னாலும் சரி ஸ்போர்ட்ஸ்னாலும் சரி கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியில தான் போய் ஆகணும். இதை வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாங்க குரு. சரீரம் ஏன் வந்தது? தீர்க்க வேண்டிய கர்மாக்கள் இருப்பதால் சரீரம் வந்தது. இறை வழிபாடு என்பது இறைவனை காண்பதற்காக மேற்கொள்ளப்படும் முயற்சி, செயல். யோகக்கலையால் இறைவனை கண்டுகொள்ள முடியும் அப்படிங்கிறார் குரு. யோகம் என்பது ஓர் ஓர்மை, அதாவது கான்சன்ட்ரேஷன். இந்த யோகத்துல உடம்புக்கு உடற்பயிற்சி, உயிருக்கு kayakalpa பயிற்சி. அதாவது இப்ப மனவளக்கலையில பாத்தீங்கன்னா மனதுக்கு என்ன செய்யறாரு கொடுத்திருக்காரு மகான், அகத்தெய்வம் மற்றும் அகத்தாய் பயிற்சிகள். ஆக இதெல்லாம் நம்ம செய்யும் போது என்ன ஆகுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால், ரிசல்ட் என்ன அப்படின்னா அறிவை அதாவது முழுக்க முழுக்க நம்ம அதை உணர்ந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அந்த மகான் கொடுத்துருக்கிற பயிற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரி வெரி சிம்பிள். ஆக இன்றைய தலைப்பில் உள்ள உடலோம்பல் ஒண்ணுமே கிடையாது, அது ஜஸ்ட் பிசிக்கல் எக்ஸசைஸ் தான். அதாவது it is physical exercise by which our body is to be maintain பக்கா. அது மட்டுமா, பிறவை தொடரை அறுக்கக்கூடிய யோகத்தில் ஓர் அங்கம் தான் அது இந்த உடற்பயிற்சி. ஆக இந்த இப்ப உடற்பயிற்சின்னு சொல்லக்கூடியது ஒண்ணுமே கிடையாது, அது உடலை ஓம்பக்கூடிய ஒரு தன்மை தான். யோகம் என்றாலே தூய வினையாற்றும் பண்பு செயல் என்கிறார் நம் குரு. அதுலேயும் இந்த உடற்பயிற்சி ஒரு தவமாகவே கருதி அது உடல் தவம் என்று சொல்லப்படுகிறது. உடலில் உள்ள செல்களில் உள்ள அத்துணை குறைகளும் கழிந்து நிறைவான வாழ்க்கையை தரும். உயர்கடமை பிறழாத வாழ்வை தரக்கூடியதுதான் இந்த மனவளக்கலை என்னும் sky yoga அப்படிங்கிறார் குரு. அதுபோல இன்னும் வந்து இந்த அதாவது இந்த உடம்பு எடுத்ததன் பயன் அப்படின்ட்டு சொல்ல போகக்கூடிய சமயத்துல திருமூலர் என்ன சொல்றாரு, சேக்கிழார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது ஊனடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியை சாருமாய் தேனடைந்த மலர்பொழில் தில்லையில் மாரடைஞ்சை வரதர் பெற்றால் தொழ அப்படிங்கிறாரு. அதாவது உடம்பு எடுத்ததன் பயன் சிவனடி சேருதல், சிவனடி சேருதல், அதாவது உடம்பு மூலமாக இறை வழிபாடு செய்து அவன்தாள் பணிதல் அடைதல் அப்படிங்கிறது தான் வந்து சேக்கிழார் சொல்லக்கூடியது. நிலத்தில் வாழக்கூடிய விலங்கை நீரில் தூக்கி போட்டால் அதனால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது, மீண்டும் நிலத்துக்கு வந்தால் தான் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுபோல மனிதன் இறைவனிடம் இருந்து வந்ததால் அந்த உணர்வு சூழல் கிடைக்கும் போதுதான் மகிழ்ச்சியாக வாழ முடியுங்கிறாரு சேக்கிழார். இப்படி இப்படி பல விஷயங்கள் வந்து நமக்கு இப்போ மகான்கள் நமக்கு அதை நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த பாயிண்ட் ஒரே ஒரு செகண்டு.
அதாவது இப்ப நமக்கு நம்ம மகான் வாழ்ந்த இடம்னு சொல்லக்கூடிய இதுன்னு பார்த்தா, மெஜாரிட்டியான டைம் வாழ்ந்த இடம்னு பார்த்தா நமக்கு aliyar அறிவு திருக்கோயில்னு சொல்லலாம். அதாவது மகான் வாழும் இடமே கோவில் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன கருத்து மகான் என்ன சொல்றாருன்னா, மனிதன் தன்னை உயர்த்தி இறை வழிபடுதலே மிகச்சிறந்த இறை வழிபாடாகும். தன்னை உயர்த்திக்கணும். இறை வழிபாடுங்கிறது ஒண்ணுமே இல்லை, தான் உயரணும், அதுதான் இறை வழிபாடுடைய ரிசல்ட். அவ்வாறு உயர அன்பும் கருணையுமே அவனுக்கு ஆதாரங்கள். அதையும் சொல்லிட்டாப்புல, அன்பு ஒண்ணுதான் வந்து எல்லாத்தையுமே ஜெயிக்கும் அப்படிங்கிறது. அன்பினாலும் கருணையினாலும் உயர்ந்த மனிதனே வணங்கத்தக்கவன் ஆவான். அவன் வாழும் இடமே கோயிலாகும். கோவில் என்பது யாரோ யாருக்காகவோ கட்டுகிற கட்டிடம் அல்ல. சிந்தனை செறிவோடு அகத்தின் அமைதியில் மன தூய்மை பெற்ற மகான் வாழும் இடமே கோவில். அப்போ நாமும் நிறைய அறிவித்திருக்களை பற்றி வந்து இப்ப கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம வச்சிருக்கோம், நம்ம அதாவது நம்ம அறிவித்திருவர்கள். ஆனால் அதுல முதன்மையானது எது? நம்ம aliyar அறிவித்திருக்கோம். அங்கதானே நம்ம வந்து நம்ம மகான் வந்து அங்கதானே வந்து மெஜாரிட்டியான நாட்கள் வந்து குடியிருந்து நம்மளெல்லாம் வழி நடத்தினாரு. அதே போல இந்த இது இருக்கு பாருங்க, அதாவது ஒரு சின்ன ஒரு சாம்பிள் இதுல ஒரு கடல்ல மீன் குஞ்சுக்கு அம்மா என்ன செய்யுது, நண்டு கடல் பூச்சிகள் எல்லாத்தையும் காட்டுது. உடனே குஞ்சு கேக்கு, அம்மா எல்லாத்தையும் காட்டிட்டியே கடலை காட்டு அப்படிங்காப்புல. அப்போ நாம இருப்பதே கடலில் தான் என்று அம்மா கூறியும் குஞ்சு நம்பவில்லை. பிற்காலத்தில் வலையில் சிக்கி தரைக்கு வந்த பின்புதான் நாம் இருந்தது கடலில் தான் என்று உணர்ந்தது. எப்போ தரைக்கு வரும்போதுதான் அதனுடைய உடலினுடைய தன்மைகள் என்ன மாறுபட்டான ஒரு ஃபீலிங் வருது இல்லையா? அது போல நாம் இறைவெளியில் இறை நிலையில் இருந்து கொண்டே இறைவனாகவே இருந்து கொண்டே இறைவனை தேடுகிறோம் என்கிறார் நம்ம குரு. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து இந்த உணர்வு அப்படின்னு வரும்போது உடலுக்கு உணர்வு வேணும் இல்லையா? உணர்வு தான் உண்மையான பக்தி, இறை வழிபாடு அப்படிங்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்றாரு பாருங்க. அதாவது சைத்தன்ய தேவர் ஒருத்தர் தென்னாட்டிற்கு யாத்திரை வரும்போது ஒருவர் கீதையை படிச்சுட்டு இருக்காரு. அந்த கொஞ்ச தூரத்துல தள்ளி ஒருவர் என்ன செய்யறாரு, தேம்பி தேம்பி அதை அழுதுகிட்டே இருக்காரு. அப்போ அங்க போய் என்ன அது நீ வந்து அங்க அவர் கீதை படிச்சுட்டு இருக்காரு, நீ இப்படி அழுதுட்டு இருக்க, உனக்கு எல்லாம் புரியுதா, இந்த ஸ்லோகம் எல்லாம் புரியுதா அப்படின்னு கேட்க, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் புரியலைங்க, சுத்தமா புரியல அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் வந்துட்டு ஏன் அப்ப ஏன் அழுகுற அப்படின்னு கேட்கும்போது அந்த அவர் சொல்றாரு, எனக்கு அவர் கீதையை பாடும்போது அர்ஜுனன் தேர் தெரிகிறது, ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனரும் உணர்ச்சி பூர்வமாக பேசிக்கொண்டு அவங்க ரெண்டு பேரும் முகத்துல இருக்கக்கூடிய சேஞ்சஸ் வந்து எனக்கு என் கண்ணுக்கு முன்னால உணர்வுபூர்வமா தெரியுது அப்படின்ட்டு. ஆக இந்த இடத்துல கருத்து என்ன அப்படின்னா, உண்மையான பக்தி என்பது எப்போதும் இறைவனின் சன்னதியில் இருப்பதாக உணர்வதுதான். அப்போ அதுக்கு வந்து நம்ம உணர்வு பூர்வமா வேணும். அந்த உணர்வு எங்க இருந்து வரணும்? மனசுல அறிவிலிருந்து வரணும். ஆனா அதுக்கு வந்து நம்ம உடலை கண்டிப்பா நல்லபடியா வச்சுக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தாப்புல இந்த தொண்டுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறாரு maharishi. தொண்டு செய்யணும். எப்படி? அப்ப உடல் இருந்தா தானே தொண்டு செய்ய முடியும். உடல் நலமா இருந்தா தான் அது முக்கியம். முக்கியம். உடல்ல கண்டிப்பா வந்து உடல் நலம் ரொம்ப முக்கியமா வச்சுக்கணும், நல்லா வச்சுக்கணும். தொண்டு செய்வதற்கு முதல்ல மனம் விரிவுபட்டு உண்மை நிலையை உணர வேண்டுங்கிறார் குரு. எல்லாம் இறைநிலையில் மலர்ச்சி தோற்றங்களே என்ற உணர்வுதான் அன்பும் கருணையும் இணைந்த அருள் தன்மையாக மலருமா. அதுவே ஒருவரை தனக்கென மட்டுமல்லாது பிறருக்காக வாழும் நிலைக்கு உயர்த்தும் அப்படிங்கிறார் குரு. அப்போ அந்த மனநிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு அடிப்படையும் வந்து உடல் தான் அப்படிங்கிறார் குரு. அப்போ உடலாற்றல் வந்து கண்டிப்பா வந்து உடலாற்றல் இருந்தா தான் அதை தொண்டிற்காக வந்து உடலை நம்ம அர்ப்பணிக்க முடியும் அப்படிங்கிறது. இதைத்தான் வந்து நமக்கு நம்ம குரு நிறைய இடங்கள்ல சொல்றாரு. அதாவது இந்த ஒரு பாயிண்ட்டை நினைச்சுக்கிட்டா அப்படின்னா, உடல் நல்லா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டா அந்த தொண்டை வந்து தங்களை தொண்டு என்ற அர்ப்பணிக்கு அர்ப்பணித்து கொண்டு சாதனையாக்க முறையாக திட்டமிடுவார்கள். எப்படி எல்லாம் நமக்கு இன்னைக்கு காலையில இருந்து என்ன செய்யணும், எந்த மன்றத்துக்கு போகணும்னு இருக்கு, அப்படி ஒரு பிளான் பண்றதுக்கு நமக்கு கண்டிப்பா நம்ம கையாள்கள் வந்து நல்ல ஒரு சிறப்பா இருந்தா தான், எனர்ஜெட்டிக்கா இருந்தா தான் முடியும். அதற்கேற்ப திட்டமிடுதலும் அதற்கேற்ப செயலில் இறங்குதலுமே உலகில் நேர்மையையும் அமைதியையும் நிலைபெற செய்யும். தாயுமானவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலைதானே வந்து எய்தும் பராபரமே. சோ தொண்டு செய்யறதுக்கு கண்டிப்பா நமக்கு அந்த உடல்நலம் தேவை. இதைத்தான் நம்ம குரு என்ன சொல்றாரு, நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். அதற்கு உடல்நலம் கண்டிப்பா நமக்கு தேவை. அது போல விவேகானந்த பேர் என்ன சொல்றாரு பாருங்களேன், அதாவது உண்மை, அதாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அவர் சொல்லக்கூடுது, இந்த தொண்டு சிவபெருமானுக்கு பணி செய்ய விரும்புபவன் அவரது மக்களுக்கு பணி செய்ய வேண்டும். முதலில் இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பணி செய்ய வேண்டும். இறைவனது தொண்டர்களுக்கு தொண்டு செய்பவர்கள் அவரது உத்தம தொண்டர்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன அப்படிங்கிறாரு சுவாமி விவேகானந்தர். அத மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உடற்பயிற்சி நம்ம கொடுத்திருக்க மகான் கொடுத்திருக்க உடற்பயிற்சி பாருங்களேன், உடற்பயிற்சி செஞ்சாலே உலகத்தோடு ஒன்றலாம். கண்டிப்பா வந்து உலகத்தோடு நம்ம இணைய முடியும். உலக உறவுகளுக்கு ஆரோக்கியமான உடல் அவசியம். இருக்கிற கோளாறுகளை சரி செய்யவும் கோளாறு ஆகாமல் பார்த்து கொள்ளவும் தொடர்ச்சியான உடற்பயிற்சி கண்டிப்பா அவசியம். அதே போல maharishi வந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த 7 வகை திட்டங்கள் ஒண்ணு சொல்றாரு. அதுல ஓர் உலக ஆட்சின்னு வருது பாத்தீங்களா லைனு, அதுல தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம்னு முடிப்பாரு. அப்படி முடிக்கும் போது எனவே தெய்வ நிலை அகத்துல உணர அந்த அகம் இருக்கக்கூடிய உடலை பேணி காப்பது என்பதுதான் இறைவணக்கம் என்று சொல்லக்கூடிய இறை வழிபாடு என்கிறார் நம் குரு vethathiri maharishi அவர்கள் சொன்ன உடற்பயிற்சி இருக்கு பார்த்தீங்களா, அது நம்ம எப்படி ஏற்கனவே சொன்ன மாதிரி அது உடல் தவம் தான். தவம் என்றாலே இறை வழிபாடு தானே. ஆக மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றாலும் கூட, இந்த அதாவது சமுதாய தொண்டை சர்வ வல்லமை படைத்த இறைவனுக்கு செய்யும் சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும். ஆக தொண்டு செய்ய வேண்டும் என்றால் உடல் தெம்பு, உடல் நலம் மிக மிக அவசியம். குணநல, அதாவது நமக்கு இந்த இது மாதிரி உடல் நலத்தை வச்சுக்கிற போது மகான் தந்த அந்த குணநல பேர் இருக்கு பார்த்தீங்களா, அது கண்டிப்பா நமக்கு சரியாக அமையும். இறுதியாக, விழுந்து விட்டேன் என்று கண்ணீர் சிந்துவதை விட எழுந்து விட்டேன் என்று கூறி புன்னகை செய். அதற்கு அடிப்படை உடலோம்பல். வண்ணங்களில் அழகான மனிதர்களை நேசிப்பதை விட எண்ணங்களில் அழகான மனிதர்களை நேசித்து பாருங்கள். கருப்பாக இருந்தாலும் கட்டி வைரமாக உடலை பேணுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். வாய்ப்பை இழந்தோர் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதோர் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்குவோர் வெற்றி பெறுகிறார்கள். நாமும் நம் குருமகான் தந்த மனவளக்கலை பயிற்சிகளை மறவாது கற்று அதை கடைப்பிடித்து அதனை மற்றவர்க்கும் கற்பிப்போம் என்று கூறி இந்த சிந்தனை உரையை நிறைவு செய்கிறோம். அரியதொரு வாய்ப்பளித்த நார்வே டென்மார்க் மன்ற பொறுப்பாளர்கள் மற்றும் இதுவரை செவிமடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மிக்க நன்றிகள் அம்மா. வாழ்க வளமுடன்.